அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நல்ல காலம் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. குடுகுடுப்பை அடித்தபடி குளிரில் கூட வந்தவர்கள், குடுகுடுப்பை அடித்தபடி குளிரில் கூட வந்தவர்கள் குடும்பத்திற்கு ஏற்றபடி குறி சொல்லி வாழ்த்திடுவார். குடுகுடுப்பை அடித்தபடி குளிரில் கூட வந்தவர்கள் குடும்பத்திற்கு ஏற்றபடி குறி சொல்லி வாழ்த்திடுவார். நடுக்கம் வரும் நிகழ்வை கூட நாசுக்காய் கூறிடுவார். நடுக்கம் வரும் நிகழ்வை கூட நாசுக்காய் கூறிடுவார். ஆறுதலாய் சில வார்த்தை அன்புடனே கூறுவதால், ஆறுதலாய் சில வார்த்தை அன்புடனே கூறுவதால் அனைவருமே நம்பிடுவோம் அவர் கூறும் வார்த்தைகளை. அதுபோன்று வந்தவர்கள் இப்போது வருவதில்லை, அதுபோன்று வந்தவர்கள் இப்போது வருவதில்லை. அவர்களுக்கும் நல்ல காலம் அகிலத்தில் வந்தனவோ. முற்கால வாழ்க்கை முன்னுக்கு பின் இருந்தாலும், முற்கால வாழ்க்கை முன்னுக்கு பின் இருந்தாலும் தற்காலம் போல தலைவிரித்து ஆடவில்லை. முகம் கொடுத்து பேசுவதற்கோ முடியவில்லை யாருக்கும், முகம் கொடுத்து பேசுவதற்கோ முடியவில்லை யாருக்கும். அகமகிழ்ந்து பேசுவதற்கும் அவரவர்க்கு நேரமில்லை. எந்திரம் போல் ஓடுகின்றார் எப்படியும் பணம் சேர்க்க, எந்திரம் போல் ஓடுகின்றார் எப்படியும் பணம் சேர்க்க. முந்தி செல்ல பார்க்கின்றார் மும்முரமாய் எல்லோரும். நந்தி போல குறுக்கிட்டால் நர்த்தனங்கள் ஆடுகின்றார், நந்தி போல குறுக்கிட்டால் நர்த்தனங்கள் ஆடுகின்றார். சொந்த மொழி பேசாமல் வந்த மொழி பேசுகின்றார். வாரிசுகளை ஈன்றெடுக்க வாய்க்கவில்லை சிலருக்கு, வாரிசுகளை ஈன்றெடுக்க வாய்க்கவில்லை சிலருக்கு. வளர்த்தெடுக்க முடியாமல் வாட்டுகிறது பலருக்கு. வையகத்தில் வாழ்வதற்கும் விரும்பவில்லை ஒரு சிலர்கள், வையகத்தில் வாழ்வதற்கும் விரும்பவில்லை ஒரு சிலர்கள். வானவனை வேண்டுகின்றார் வையகத்தில் பல பேர்கள். காசு பணம் இருந்தால்தான் கலியுகத்தில் வாழ்ந்திடலாம், காசு பணம் இருந்தால்தான் கலியுகத்தில் வாழ்ந்திடலாம். வேஷம் போட்டு நடித்தால்தான் வாழ்க்கையினை வென்றிடலாம் என்று எண்ணி வாழுகின்றார் எல்லோரும் இவ்வுலகில், என்று எண்ணி வாழுகின்றார் எல்லோரும் இவ்வுலகில். நன்று என்று சொல்வதற்கும் நாகூட கூசுகிறது.
முக்காலம் போல எக்காலமும் வாராது. முக்காலம் போல எக்காலமும் வாராது. பொற்காலம் போன்று இக்காலம் வந்தாலும் பழமையும் புதுமையும் பங்கெடுத்து வாழ்ந்தால்தான், பழமையும் புதுமையும் பங்கெடுத்து வாழ்ந்தால்தான் பார்மண்ணும் இனித்திருக்கும், பண்பாடும் நிலைத்திருக்கும். நல்ல காலம் வந்ததென்று நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்திருக்கும். நல்ல காலம் வந்ததென்று நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்திருக்கும். பார்மண்ணும் இனித்திருக்கும், பண்பாடும் நிலைத்திருக்கும். நல்ல காலம் வந்ததென்று நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்திருக்கும். வணக்கம்.